இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். திருப்பாடல் முப்பத்தி நான்கு, இறை சொற்றொடர் ஆறு. எளிய மனிதர்களை தாங்கும் எங்களின் ஆற்றல் நிறைந்த ஆண்டவரே, இந்த ரம்மியமான காலை பொழுதிற்காக நன்றி. இதுவரை எம்மை தாங்கும் உமது பேருபகாரத்திற்காக நன்றி. இந்த ஜெப வேளையில் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படையால் சிறைப்பிடித்துச் செல்லப்பட்டிருக்கிற எல்லா மீனவ சகோதரர்களுக்காகவும் எமது ஜெபங்களை எழுப்புகின்றோம். அன்பின் பரலோக தந்தையே, வரலாறு காணாத டீசல் விலை, வாங்கிய கடன்களை அடைக்க வேண்டிய நெருக்கடி, குடும்ப பாரம், பொருளாதார சிக்கல்கள் என்று பெரும் கவலைகளை நெஞ்சில் சுமந்து கொண்டு கடலுக்கு செல்லும் இம்மீனவ நண்பர்கள் எப்பாடுபட்டாவது மீன்பாடு கொண்டு வந்து விட வேண்டும், இல்லையேல் முதலுக்கே மோசமாகிவிடும் என்று உயிரை பணயம் வைத்து ஆழ்கடலுக்கு செல்லுகிறார்கள். இந்த ஏழை மீனவர்களின் கண்ணீர் கடவுளே உமக்கும் அவர்கள் தொழில் செய்யும் தண்ணீர் தாயான கடலுக்கும் மட்டுமே தெரிந்திருக்கிறது. மற்றவர்களுக்கு அது ஒரு தகவல் மட்டுமே. இதோ ஆண்டவரே, இம்மக்கள் சிறைபிடிக்கப்படுவது இங்கு தொடர்கதையாகிவிட்ட நிலையில் சமீபத்திலும் சில மீனவர்கள் படகுகளோடு சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். எதிர்பாராத இச்சம்பவத்தினால் பல குடும்பங்கள் கண்ணீரில் மூழ்கியிருப்பதை பாரும். இப்படி வாழ்வாதாரத்தை இழந்துள்ள அனைவரின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகி நிற்கிறது கண்டு நீரே மனமிரங்கும். மத்திய மாநில அரசுகள் துரித நடவடிக்கை மேற்கொண்டு சிறைப்பிடிக்கப்பட்டோரை அவர் தம் படகுகளோடு மீட்டெடுக்கும் சூழலை ஏற்படுத்தி தாரும். அதன் மூலம் இவர்களின் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். எங்கள் ஜெபம் கேளும் அன்பு தகப்பனே, ஆமேன்.